வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சின்னப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் கார்த்திகேயன். தனியார் ஊழியர், மனைவி ரேகா, மகன் த்ரிஷாந்த், வயது பதினொன்று, ஏழாம் வகுப்பு படித்தார். இன்று காலை த்ரிஷாந்த் குளிப்பதற்கு வாட்டர் ஹீட்டரை ஆன் செய்தார். ஹீட்டரில் கைப்பட்டதால் ஷாக் அடித்து தூக்கி வீசப்பட்டு மயங்கினார். பெற்றோர் மண்ணாடிப்பட்டு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்கு சிட்டியில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்ல டாக்டர்கள் அறிவுறுத்தினர். ஆனால் அங்கு ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் தனியார் ஹாஸ்பிட்டல் கொண்டு சென்றனர். அங்கு மாணவனை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் தான் த்ரிஷாந்த் இறந்ததாக பெற்றோர் உறவினர்கள் புதுச்சேரி விழுப்புரம் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மாணவனின் பெற்றோருக்கு ஆறுதல் கூறினார். மண்ணாடிப்பட்டு ஹாஸ்பிட்டலை ஆய்வு செய்தார். அரசு அனைத்து வசதிகளும் ஹாஸ்பிட்டலில் உள்ள நிலையில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லை என கூறி அனுப்பியது தவறு என சம்பந்தப்பட்ட டாக்டர் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு பின் மறியல் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதனால் புதுச்சேரி விழுப்புரம் ரோட்டில் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புடிக்கிச்சு. எங்களுக்கு அதை எப்படி சொல்றதுனே தெரியல. நாங்களே காரை விட்டு இறங்கி ஓடிட்டோம். குழந்தைய உள்ள விட்டுட்டு குழந்தைய உள்ள விட்டுட்டு நாங்க வந்து எங்களுக்கு என்ன ஆயிடுமோன்னு நாங்க ஓடிட்டோம். அதுக்கு பிறகு எங்க கூட தெரிஞ்ச எங்க தங்கச்சி பையன் ஒருத்தன் வந்தான். அவன் வந்து அந்த டியூப் சொருவி அதுக்கப்புறம் நாங்க கார் எடுத்துக்கின்னு நாங்க திரும்ப மணக்குள விநாயகர் போனோம். இருபது நிமிஷத்துக்கு முன்னே நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த பையனை காப்பாத்திருக்கலாம். மண்ணாடிப்பட்டு ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க? ஒண்ணுமே பண்ணலையேமா. சீட்டு எழுதி உடனே கூத்தாடிச்சாங்க தெரிஞ்சு ஜிஹெச்சுக்கு போங்கன்னு சொல்லிட்டு. ஏன் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? ஏமா இந்த காலத்தை கூட இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு உள்ள போட்டு உள்ள செத்து போச்சு. உள்ள செத்து போச்சு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. இதுக்கு என்ன பதில் நீங்க சொல்லுங்க. யாரும் வாய் திறக்காத. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நான் பார்த்தேன். அவன் வந்து ஒரு கூலி வேலை செய்யறான். அந்த பொண்ணு ஒரு கூலி வேலை செய்யற பொண்ணு. ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வந்து மணல்ல கொட்டுற மாதிரி இருக்கிற பொண்ணு. அவங்க என்ன பதில் சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க. சொன்னாதான் இந்த இடத்த விட்டு நம்ம எழுந்து போவோம். பிள்ளைங்க தான் சொத்து. அந்த புள்ளையே இல்லைன்னு போயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் ஏன் கவர்மெண்ட்? அப்புறம் ஏன் நாங்க ஓட்டு பண்ணோம்? அப்புறம் எங்களுக்கு எல்லாமே
ஏன் சார் ஆம்புலன்ஸ் இருந்தா ஏன் இல்லைன்றாங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரீசன் அதான். ஆம்புலன்ஸ் இருந்துன்னா ஆம்புலன்ஸ் இல்லைன்றாங்க.
எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியாதெல்லாம் இல்ல ஐயா. உங்களை நாங்க எதுக்கு பேசுறோம்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நீங்க எல்லாரும் பொண்ணு மாதிரி எங்களுக்கெல்லாம் ஒரு வழி காட்டிட்டு போயிடுங்க ஐயா. நீங்க நீங்களாம் எங்களுக்கு ஒரு வழி காட்டுங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு பதில் சொல்லுங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தவங்க கை அடிபட்டு போனாங்க சார். அவங்களும் ஜிஹெச்சுக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கார் ஏதோ கடன் வாங்கி போய் ஜிஹெச்சுக்கு போயிட்டாங்க.
மதுரை மாநகராட்சி பைக்கார முத்துராமலிங்கபுரம் பகுதியில் புதிய ரேஷன் கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார்.
முதலமைச்சருக்கு வந்து பயம் வந்துருச்சு. முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருக்கு, எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே இருப்பதை பார்த்து கொண்டு அவரால் சகிக்க முடியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது மிக வலுவாக இருக்கிறது. அதை காட்டிலும் வேட்பாளர் மீது மக்களுக்கு வேட்பாளராக முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அண்ணன் எடப்பாடியாருக்கு மக்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் கூடியிருக்கிறது. செயல்படாத இந்த அரசாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை திராவிட மாடல் என்று அறிவித்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்க முதலமைச்சரை காட்டிலும் பன்மடங்கு சிறந்த நிர்வாகி, சிறந்த மனம் படைத்தவர், சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மக்கள் ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருக்கிறார். கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்போது முதலமைச்சருக்கு பதட்டம் வந்துருச்சு. நாங்கள் எப்பொழுதுமே ஒரு கட்சியோட தோழமை கொண்டோம்னா அது தேர்தல் வரைக்கும் தான், அது எங்கள் கொள்கையிலிருந்து நாங்கள் மாறுபட்டது கிடையாது. திமுக என்பது தான் இன்றைக்கி என்னன்னா தமிழ்நாட்டு கூட்டணியில் அவங்க தோழமை கட்சியில அடிமை மாதிரி வைத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ரெண்டாவது என்னன்னா, இவங்க தேசிய இதே பாரதிய ஜனதாவிட்ட இருக்கும் பொழுது அவங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்றினாங்க. இந்திய பரப்புரை பண்ணணும்பா இந்திய பரப்புரை பண்ணாங்க தமிழகத்தில். எந்த இந்திய எதிர்ப்பை போராட்டத்தை முன்னெடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தாரோ அதை அதே இந்தியை அந்த இந்திய எழுத்துக்காக உயிர் நீத்த மாணவர்களுடைய மாணவர்கள் உயிர் நீத்த மாணவர்களுடைய ஆத்மாவுக்கு எதிராக தமிழகத்தில் இந்தி மொழியை பரப்பியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரவங்க. அதை நினச்சிக்கிட்டு கூட்டணி மீது எங்கள் புரட்சி தமிழர் மீது எந்த ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க கூட்டணி வச்சா அது நட்பு ரீதியில், நாங்கள் கூட்டணி வச்சா அடிமை ரீதியா என்னன்றதே தெரியல. அவர் தான் சொல்லணும் கருத்து. ஆக முதலமைச்சருக்கு பதட்டம் வந்துருச்சு. இந்த பதட்டத்தினால அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க கூட்டணிக்குள்ளே கொள்கை முரண்பாடு இருக்குது. நிறைய சீட்டுகள் அவங்க ஒதுக்குறதுல மிக நிறைய அதிகமாக கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பதட்டம் வந்துடுச்சு. அதான் கேள்வி. அன்பு சகோதரி கனிமொழியெல்லாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இது இல்லை. அவங்க சிறந்த நிர்வாகி, நான் அதில் இல்லாமல் இருக்கலை. அது அவர் அவங்க அப்பா எப்படியோ அது வழிதான். தன்னை எதிர்க்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய அவங்கள வந்து குறை சொல்கிறது தான் அதோடைய வழக்கம். இன்றைக்கி பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் தொலைக்காட்சியிலும் பார்த்தீங்கன்னா பலர் வரவேற்றிருக்காங்க. பல வணிகர்கள், அதிகமான வணிகர்கள் வரவேற்றிருக்காங்க. எங்கள் முதலமைச்சர், எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரே வரவேற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும்.
பொதுவாக மத்திய பட்ஜெட் என்பது, மத்திய வரவு செலவு திட்டம் என்பது இது ஒரு முன்னோட்டம்தான். இனிமேல் அது வரும்பொழுது, செயல்படிவில் வரும்போது இன்னும் நிறைய திட்டங்கள் வர இருக்கிறது. எதுவும் கூட இன்னும் சொல்ல போனால், நான் உண்மை உண்மை உண்மையிலே அதை பார்த்தா சிலருக்கு வந்து கசக்கும், சிலருக்கு புளிக்கும், சிலருக்கு இனிக்குது. ஆக நெல்லிக்கனி மாதிரி இன்னைக்கு பத்திய மத்திய பட்ஜெட்டு மோடிஜி தலைமையிலான அரசு, ஒரு நம்முடைய தமிழகத்துக்கு சொந்தக்காரர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு ஒன்பதாவது முறையாக ஒரு பெண் சமர்ப்பித்திருப்பது என்பது நமக்கெல்லாம் பெருமை, தென் இந்தியாவுக்கே பெருமை. தொடர்ந்து இந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறது தமிழ்நாட்டு சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அது காங்கிரஸ் இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும். ஆனால் இது வரலாற்றில் ஒன்பது முறை இன்னைக்கு நிதிநிலை அறிக்கை அளித்தவர் சேலை கட்டிய பெண்ணாக இன்னைக்கு பாருங்க, தமிழ் நம்ம தமிழ் பெண்கள் உடுத்துகிற கைத்தறி ஆடையை உடுத்தி கைத்தறி ஆடையை உடுத்தி அன்னைக்கு போய் ப நேற்று பட்ஜெட்டை வாசிச்சிருக்காங்க. இதை பற்றி கனிமொழி பேசியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஒரு பாரம்பரிய முறையில் அன்பு சகோதரி நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு நிதிநிலை அறிவிக்கை அறிவித்திருக்கிறார். அது பாராட்டுக்குரியது. ரெண்டாவது, அதில் நிறைய குறைபாடுகள் சில பேருக்கு பார்க்குற பார்க்குற விதத்தில் தான் இருக்குது.
கோவை அரசு கலைக்கல்லூரியில் வரும் ஆறாம் தேதி ஆண்டு விளையாட்டு விழா நடக்கிறது. இதையொட்டி மாணவர்கள், பேராசிரியர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடந்த அத்லெட்டிக் போட்டியில் இருபத்தி நான்கு இளங்கலை, முதுகலை துறைகளில் இருந்து இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், எட்நூறு மீட்டர், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நூறு மீட்டர், நானூறு மீட்டர் தொடர் ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஈட்டி, வட்டு, தட்டு எறிதல் போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளை கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் விஜயகுமார் ஒருங்கிணைத்தார்.